ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய முறையும், அதே டயத்தில் எந்த நேரத்தில் யார் ஏற்றலாம், எந்த திசை நோக்கி ஏற்றணும், எந்த எண்ணெயில் ஏற்றுறது நல்லதுங்கிறத பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் பார்க்கலாம். சரியான முறையை ஏற்றக்கூடிய சரியான முறையை பற்றி பார்த்துடலாம். அதே டயத்தில் கண்டிப்பாக ஒரு மூணு நட்சத்திரக்காரர்கள் ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாபரணி என்பது மகாலயபட்ச காலத்தில் வரக்கூடிய சிறப்பான நாளாக சாஸ்திரம் சொல்கிறது. துர்மரணம் மற்றும் விபத்தில் மரணம் ஏற்பட்டவர்களுக்கும் திதி தெரியாமல் இருப்பவர்களும் இந்நாளில் யம தீபம் ஏற்றினால் சிறப்பு என்று கூறப்படுகிறது. நமது குடும்ப நலனுக்காக இறை வழிபாடும், உலக நன்மைக்காக யாகம் செய்வதும், ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது, நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை திருப்திப்படுத்தும் பித்ரு கடமைகளை செய்வது என சில கடமைகள் மனிதராக பிறந்தவர்களுக்கு உண்டு. அதில் பித்ரு காரியங்களை செய்வதற்கு ஏற்ற காலமாக மகாலயபட்ச காலம் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் பரணி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வது பல நன்மைகளை பெற்றுத்தரும் என்று கூறப்படுகிறது. தீபம் ஏற்றுவதால் வரும் பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு தோஷம், யம பயம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அகால மரணம் அடைந்தவர்கள் வீட்டில் இந்நாளில் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. யம தீபம் ஏற்றுவதால் யம தர்ம ராஜாவின் மனம் மகிழ்ந்து நரகத்தில் இருக்கும் நம் முன்னோர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. மேலும் வீட்டில் துர்மரணம், விபத்துகள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. முன்னோர்கள் மன திருப்தி அடைந்தால் மட்டுமே நம் வாழ்வில் முன்னேற முடியும். கடவுள் நமக்கு கொடுக்கும் வரங்களை கூட தடுக்கும் ஆற்றல் பித்ருக்களுக்கு உள்ளது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த தீபமானது துர்மரணம் அடைந்தவர்கள் நம் குடும்பத்திற்கு பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள் என்றாலும் எவரேனும் இறந்தால் மட்டுமே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வரும். இப்ப யமதீபம் ஏற்றக்கூடிய முறையை பத்தி பார்த்துடலாம். இப்போ நம்ம யம தீபத்தை எங்கே ஏற்றணும் அப்படின்னா வீட்டில் வெளிப்புறத்தில் உயரமான இடத்துல, அதாவது நம்ம வீட்டோட காம்பவுண்ட் வாலில் கூட இதை ஏற்றலாம்.
இதற்கு வசதி இல்லாதவங்க வழக்கமாக நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையிலேயே கூட தனியாக ஒரு விளக்கை ஏற்றிக்கலாம். இப்போ ஏற்றக்கூடிய முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு விளக்குகள் எடுத்துக்கணும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு எட்டு திசையை நோக்கி அந்த விளக்கை வைக்கணும். வச்சு எட்டு திசைகள்லையும் எரியிற மாதிரி விளக்கை ஏற்றணும். அப்படி முடியாதவர்கள் ஏதாவது தெற்கு திசையில மட்டும் நோக்கி ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்க ஏற்றணும். யாரெல்லாம் கண்டிப்பா ஏற்றணும் பார்த்தீங்க அப்படின்னா பரணி, மகம், சதயம் நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க வந்து யம தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு. எங்க ஏற்றணும்னு சொன்னா வீட்டுல உயரமான பகுதியில தெற்கு திசையை நோக்கி இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்ற வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஏழு பதினொன்னு வரைக்கும் ஏற்றணும். இந்த நேரத்துக்குள்ள நீங்க ஏற்றிக்கோங்க. அத்தகைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா எப்ப வருது அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்ற சனிக்கிழமை அன்று நமக்கு வருது. இந்த தீபம் ஏற்றுவதனால முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாகவும் வாழலாம்.
நல்ல புண்ணிய பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.